மிரட்டலுக்கும் வரிக்கும் அடங்காத பாரதம், டிரம்பை கதறவிட்ட மோடி, புலம்பி தள்ளிய வெள்ளை மாளிகை. இந்திய விவசாயிகள், மீனவர்கள், பால் பண்ணையாளர்கள் நலனில் ஒருபோதும் சமரசம் கிடையாது என்று கடந்த ஆண்டு அறிவித்த பிரதமர் நரேந்திர மோடி அந்த அறிவிப்பை இன்று உலக அரசியல் மேடையிலேயே உறுதியான செயலாக மாற்றி காட்டி வருகிறார். India america இடையிலான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் நீண்ட காலமாக இழுபறியாக இருந்து வரும் நிலையில் அதற்கு காரணம் கொள்கை வேறுபாடுகள் அல்ல, பிரதமர் மோடி அதிபர் டொனால்டு டிரம்புடன் நேரடியாக பேச மறுத்ததே என்று முதல்வர் முதல் முறையாக அமெரிக்க வர்த்தகர் அமைச்சரே வெளிப்படையாக புலம்பியிருப்பது மோடியின் அரசியல் உறுதியை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. ஒருபுறம் டிரம்பை புகழ்ந்து பேசி அவரை நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்த காரணத்தால் பயங்கரவாத நாடு என்ற குற்றச்சாட்டு இருந்த போதும் பாகிஸ்தானுக்கு சலுகைகளை வாரி வழங்கும் அதிபர் trump மறுபுறம் இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு 50% வரியை விதித்துள்ளார். அதுவும் போதாதென்று இந்தியாவை மிரட்டும் வகையில் 500% கூடுதல் வரி விதிக்கும் மசோதாவுக்கும் ஒப்புதல் அளித்துள்ளார். இத்தகைய அழுத்த அரசியலுக்கு முன்பாகவும் இந்தியாவின் நலன்களை விட்டுக் கொடுக்க முடியாது என்ற நிலைப்பாட்டில் பிரதமர் மோடி உறுதியாக நின்றார். India america வர்த்தக ஒப்பந்தம் இழுபறியாக இருப்பதற்கான முக்கிய காரணம் அமெரிக்க வேளாண் உற்பத்தி பொருட்கள் மற்றும் பால் பொருட்களை இந்திய சந்தையில் அனுமதிக்க வேண்டும் என்ற trump அரசின் வற்புறுத்தல் தான் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அமெரிக்க பால் மற்றும் வேளாண் பொருட்கள் இந்திய சந்தையில் நுழைந்தால் கோடிக்கணக்கான சிறு விவசாயிகள், பால் பண்ணையாளர்கள் மற்றும் கிராமப்புற பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை உணர்ந்த பிரதமர் மோடி அந்த கோரிக்கையை தெளிவாக நிராகரித்தார். இதுவே ஒப்பந்தம் கையெழுத்தாகாமல் போனதற்கான மைய காரணமாக மாறியது. மேலும் India பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு எந்த மூன்றாம் நாடும் காரணமில்லை என்று பிரதமர் மோடி வெளிப்படையாக அறிவித்ததும், போரை நானே தலையிட்டு நிறுத்தினேன் என்று தம்பட்டம் அடித்து வந்த டிரம்பின் அரசியல் கதையை ஒரே வரியில் உடைத்ததாக கருதப்படுகிறது. அதுவே India மீது டிரம்பின் அதிருப்தியை மேலும் தீவிரப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. சமீப காலமாக டிரம்பின் உலக அரசியல் நடவடிக்கைகளே அவரது அழுத்த பாணியை வெளிப்படுத்துகின்றன. வெனிசுலா அதிபரை கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டது, டென்மார்க்கின் தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தை எங்களுக்கு வேண்டும் என்ற மிரட்டல் தோணியில் பேசுவது போன்ற செயல்கள் ஐரோப்பிய நாடுகளையே பதற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் ஒரு தொலைபேசி அழைப்புக்காக இந்தியாவின் விவசாயம், பால்துறை, தேசிய நலன்களை அடகு வைக்க முடியாது என்ற மோடியின் முடிவு உலக அரங்கில் இந்தியாவின் தன்னாட்சி அரசியலை வலுவாக பதிய வைத்துள்ளது. அழுத்தத்தில் கையெழுத்து போடுவது மோடியின் அரசியல் அல்ல, மிரட்டலுக்கு பயந்து ஒப்பந்தம் செய்வது இந்தியாவின் பண்பாடு அல்ல. இன்று ஒப்பந்தம் இல்லை என்றால் அது இந்தியாவின் பலவீனம் அல்ல, அது இந்தியாவின் தைரியம். Trump போகலாம், லூட்னிக் மாறலாம், ஆனால் இந்தியாவின் நிலைப்பாடு ஒன்றே. மரியாதையுடன் பேசினால் மட்டுமே ஒப்பந்தம், மிரட்டலுக்கு இடமில்லை. இது மோடியின் அரசியல்.